பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, எப்போ ஆசீர்வாதத்தை பார்க்கணுமா? உன் சேனலை தோண்டு ஒழுங்கா, சேனலை தோண்டு, உன் சேனலை ஒழுங்கா தோண்டு. ஹல்லேலூயா. சேனல்ல ஒண்ணுமே இல்லைங்க, உங்கள் மனம். என்னது மனம்தான் ஆசீர்வாதத்தின் திறவுகோல். சொல்லுங்க. ஐயா எனக்கு ஒரு விதமாய் பில்லி சுனி வச்சுட்டாங்க. அப்படியா? நீங்க ஜோம் பண்ணீங்களா? ஆமா. அப்போ அது போயிருக்குங்க. இல்ல இல்ல அது வந்துட்டே இருக்குது. எத்தனை நாள் வந்துட்டு இருக்குது? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வருது. அப்படின்னா உங்க சேனலை தோண்டணும். ஹல்லேலூயா. உங்க சேனல் இத்து போய் கிடக்குது. என்ன போய் கிடக்குது? எரிகோ கோட்டைனாலும் பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, ஏழு நாள் தான். ஹல்லேலூயா. அதுக்கு பிறகு அந்த எரிகோ கோட்டை இருந்துச்சுன்னா உங்க மனக்கோட்டை தான். ஹல்லேலூயா. அங்க எரிகோ இல்ல, உங்க மனக்கோட்டை தான் இருக்குது. என்னன்னா மனசுல எனக்கு விரோதமாக இருபத்தி நாலு மணி நேரம் டெய்லி மூணு லட்சத்தை வச்சு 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 பில்லி சுனி வச்சுட்டு இருக்காங்க. யாரு? எய்த்தா வீட்டுக்காரன் வச்சானா அவன் ஓட்டாண்டியே போயிடுவான், பிச்சைக்காரனா போயிடுவான். ஆமா, மாசத்துக்கு ஒருக்க வச்சாலே அவன் என்ன செஞ்சிருவான்? பிச்சைக்காரனா போயிருப்பான். என்னைக்கோ ஒரு நாள் வச்சா உண்மைதான். அதுக்காக டெய்லி முன்னூத்தி இருபத்தஞ்சு நாளும் அவர் என்னையே பார்த்து கொண்டிருக்கிறான், டெலஸ்கோப்ல பார்த்துட்டு இருக்கிறான், மைக்ரோஸ்கோப்ல பார்த்துட்டு இருக்கிறான். அன்னைக்கு அந்த மூளையெல்லாம் ஆபரேஷன் பண்ணி தூர போடுங்க. உலகத்தில் இருக்கிறவனில் எனக்குள்ள இருக்கிற பெரியவர். கரங்களை தட்டுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த மனம் புதிதாக்கப்படுவதாக. உங்கள் மனம் புதிதாகிறாலே மறுரூபமாகுங்கள். இன்னைக்கு முடியாது என்ற எண்ணங்கள் மனதை விட்டு ஓல்டு இயேசு நாமத்தினாலே. நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், தள்ளாடுவதில்லை. நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், உயர்ந்து கொண்டே இருப்பேன். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், அசைக்கப்படுவதில்லை. இத்தனை வாக்குத்தத்தம் இருக்குது ஐயா. இருபத்தி நாலு மணி நேரம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டு கர்த்தரை நம்பி இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில அந்த பிசாசு கிரியை செய்ய முடியுமா? வசனம் சொல்லுது, இஸ்ரவேல் விரோதமாய் மந்திரவாதம் இல்லை. முடியாதுன்னா முடியாது. ஹல்லேலூயா. மோசேக்கு முன்பாக மந்திரவாதிகள் இருக்கக்கூடாமல் போயிற்று. ஆமென். இன்னும் மனது வந்து என்னது ஆயிட்டு காஞ்சு போச்சு, இத்து போச்சு. தேவனுடைய வல்லமை உழவு, இயேசுவின் ரத்தத்துக்கு இவங்க கொடுத்திருக்க வேல்யூ வந்து இவ்வளவுதான்.